இத பாரு, போட்டு விட்டுமா?
ம், ம், நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குடி.
ஆமா, எதுக்குக்கா இது?
ஐயோ, மட்டும்தான் அப்பா மாதிரி பிறந்திருக்க. நானே அப்பா கலர்ல பிறக்கலன்னு எவ்வளவு ஃபீல் பண்ணிருக்கேன் தெரியுமா?
அப்ப நிஜமாவே எனக்கு நல்லா இருக்கா இந்த செயின்?
ம், வெளிய போயிடலாமா? சூப்பரா இருக்கும்.
ஆ, வெளிய போலாம் வா.
வா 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 வா.
அக்கா, போட்டோ எடுக்கறியா இல்ல என்ன பண்ற நீ?
அப்ப ஆ வந்துட்டு ஒழுங்கா ஒழுங்கா போடு. ஆ, chain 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 எப்படி நல்லா காமிச்சனாதான் போட்டோல அழ. சரி, நம்ம செல்ஃபி எடுக்கலாமா?
இங்க என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
போட்டோ போட்டோ எடுக்கிறோம். அத்தை வா.
போட்டோ எடுத்துக்கிட்டு தெரியறதா உனக்கு வேலையா?
அத்தை, நீ எந்த காலத்துல இருக்க?
எந்த காலத்துல இருந்தா என்னடி?
நீ டென்ஷன் ஆகாத. ஒரே ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துட்டு நாங்களே
நீங்க செல்வியும் எடுக்க வேணாம், செவ்வந்தியும் எடுக்க வேணாம். எடுத்ததெல்லாம் போதும். அவளை உள்ள
தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏன்பா உன்னை பத்தி எவ்வளவு நல்ல விதமா நினைச்சு என் தம்பி பொண்ணை இந்த கதிக்கு ஆளாக்கி வச்சிருக்கியே. இதெல்லாம்
நானும் உங்க தம்பி பொண்ணை அப்படியே விட்டுட்டு ஓடிடலையே.
தான் நானும் உன்கிட்ட பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். நேத்து சீர் எடுத்துட்டு வந்து
உங்க தம்பி பொண்ணை இப்பவே வர சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
அந்த தட்டை அவட்ட கொடுமா. கொடுக்கவே இல்லையே, இதை யார் கொடுத்தா?
காவேரி அக்கா தான்க்கா.
குடி.
பவுனா கவரிங்க?
இத பார்த்தா உனக்கு கவரிங் மாதிரி இருக்கா பாரு.
உனக்கு ஏது அவ்வளவு பணம்? தங்கம்
வச்சிருந்தல பாட்டி, அதுலதான் வாங்கி கொடுத்தேன் இத. உங்க எல்லாருக்கும் இந்த ஆ தோ அத்தை அத்தை வந்துருச்சு. முதல்ல
நானும் கீழே உட்காந்து சாப்பிடுறேன். வாங்க எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம்.
இந்தா குடு. இந்தாக்கா. அக்கா, ஏய் என்னடி? இந்தா.
என்ன?
அப்புறம் அதை என்னத்துக்கு போட்டிருக்க? வீட்டுல அந்த பையன் குடியிருக்கான், இவ கழுத்துல தாலியையும் வச்சிருக்கா. அவன் பாட்டுக்கு மாமன் தீர்ப்பு. இதா இப்ப கூட அந்த பையன் கிட்ட நான் பேசிட்டு தான் வரேன். அந்த பையன்
மாதிரி இப்படி பேசுறீங்க? ஒப்பந்தம் முடிஞ்சு போச்சு. பொட்டியை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போன்னு என் கண்ணு என்ன பிள்ளைங்க கிட்ட கதை சொல்ற மாதிரி சொல்றாப்ல. நீங்க கொஞ்ச நேரம் பேசுனதை வச்சு எதையும் முடிவு பண்ணி பேசாதீங்க.
அப்ப இவ வாழ்க்கையை எப்படி தாடி சரி பண்ணுவ? நாம
அந்த வாழ்க்கை தான் வேணும்னா இவ
பதிவு பண்ணியிருந்தா ஒப்பந்தம் செல்லாதுடி.
என்ன மாதிரி பேசுறீங்க? கோடீஸ்வரனா இருந்தா கேள்வி கேட்டா தெரியுமா? சொத்துல பங்கு இருக்குன்னு பேசுறீங்க. நீங்க என்னால அதை ஏத்துக்க முடியாது.
இப்பதான் காவேரி கிட்ட முடி பேசிக்கிட்டு இருக்க. நீ இப்படி பேசிக்கிட்டு இருந்தா அவ எப்படி முடிவெடுப்பா?
ஏன் விருப்பப்படிதான் நான் இங்க இருக்கேன்.
கழுத்துல போட்டுட்டு இருக்க, விலகியும் வந்துட்ட. அப்புறம் அதை என்னத்துக்கு போட்டிருக்க?
சாதாரணமா நினைச்சிட்டேன். ஆனா இப்ப உன்னை பார்த்தா விட்டுவேன்.
பார்த்தாலே தெரியாது. இருந்தாலும் கேட்டேன். இல்லடியம்மா, ஒரிஜினலானு இல்லடியம்மா, நான் ஏதோ கேட்க வந்து ஏதேதோ கேட்டுட்டேன். ஆரம்பத்துல இருந்தே நீ போட்டு இருக்கியா?
மாமி ஏன்?
என்ன மாமி, ஒருவேளை அந்த தாடி இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகுது போல இருக்கு.
ஒன்னு ஆட செத்த.
மாவே இருக்கியடா அப்படின்னு. ஆக்சுவலா என்னையே புதுசு புதுசா பார்த்துட்டு இருக்கேன்.
அச்சச்சோ,
நீங்க என்னமோ ஃபியூஸ் பண்ண பல்ப் மாதிரி அப்படியே சோகமா இருக்கு. இப்ப என்ன உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன் நீங்க?
ஐயோ, அதை எப்படி நான் உன்னாண்ட சொல்லுவேன்?
ஆமா
நீ எதுக்காக இங்க வந்து இவ் அந்த பொண்ணு காவேரி இருக்காளோனோ அவள ஆனா அவ
காவேரி, ஆமா வைஃப். காவேரிக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ இல்லடாப்பா,
இல்ல மாமி, காவேரிக்கு விஷயத்தை போட்டு உடச்சிருங்க.
சொல்றேன்டாப்பா, கல்யாணம் ஆனவடா ம் சொன்ன.
ம்
ஆனா அவ நிஜமாவே தாலிய கழுத்துல மனசை திடப்படுத்திக்கோன்னு சொன்ன.
முடியல மாமி, முடியல.
ஐயோ விஜய், தாலி தொங்கத நான் என் கண்ணாலே பார்த்தேன்ப்பா.
ஐயோ இருந்தாளா?
ம் என்ன பார்த்ததும் மின்னல் வேகத்துல அந்த தாலிய டப்பா பேச்சு கொடுத்து பார்த்தேன். ஏதேதோ உளறிட்டே இருந்தா. நோக்கு நான் பொண்ணு பார்த்து ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆ ஓ ஒன்னாச்சு போயிடாத என்ன?
என்னோட ரியாக்ஷன்ஸ் மாமி.
ரொம்ப துக்கமா இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இருக்காத. நோக்கு அழுக வந்து.
சும்மாவே ரொம்ப ஃபீல் பண்ணாளா?
ஆமா விஜய், மாதிரி கேட்டுட்டு இருக்கான்.
சொல்லுங்க மாமி, தாலியை கண்ணு எடுத்து ஒத்திண்டாளா? ஆ மாமி மாமி என்னாச்சு?